palani வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் அனுபவம் வந்து பெருசாக இல்லை. ஆனால் அந்த மலைக்கு எதனால் கால் வச்சுன்னு தெரியல, எப்படி கால் வச்சுன்னு தெரியாது. இன்றைக்கி ட்ரிப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த palaniக்கு ஒரு 300 ட்ரிப் போயாச்சு. ஓடிக்கிட்டே இருப்பேன். ஓட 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 என்னன்னு கேட்டினாக்கா உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இருந்த ஆசைகள், எண்ணங்கள், நான் இருந்த ஒரு வாழ்க்கை அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போச்சு. மூன்றாம் படைன்றது palani கிடையாது, திருஆவினன்குடி தான். நான் சொல்கிறது மூலம். palani வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை இருக்குது. அந்த palaniக்கு மேலே போகர் போயிட்டு உலக மக்களோட நன்மைக்காக ஒரு சிலை செஞ்சிருக்கார், Murugar சிலை. நிறைய இடங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து இருக்கும். palaniக்கு போகாதீங்கன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, திருப்பதி போகணும்னு சொல்லுவாங்க, திருச்செந்தூர் போகணும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சித்தருமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லவே இல்லை. பாம்பன் சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில சங்கடங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா palani Murugar ஐ பார்க்கணுன்னு ஒரு பெரிய வெறித்தனம் வருது. palani பயணம் மட்டும் தடையாக இருக்குது அவருக்கு ஒரு காலகட்டங்களில். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த பயணத்தை நம்ம பண்ணுறத விட Murugar ஐயே கூப்பிடலான்னு சொல்லிட்டு அந்த திருப்பரன் வலசையில் போயிட்டு ஒரு சுடுகாட்டில் உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணியிருக்காரு. palani தண்டாயுதபாணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பன் சாமி காட்சி கொடுத்துருக்காரு. சுடுகாட்டில் கூட Murugar காட்சி கொடுப்பார். Murugar வழிபாடு பண்ணுறதுக்கு சோதனை அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது. நான் நிறைய பார்த்துட்டேன். palaniக்கு போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, சுவாமிமலை போனாலும் சரி, நீங்கள் எங்கே வேணால் போங்க, அவருக்கு ஒரு கர்ம உண்டு. ஒரே பயணத்தில் எதுவும் மாற நினைக்காதீங்க. மகான் நான் எடுக்கிறேன், மகான் ஆக போகிறீங்க முடிவு பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தை இழந்து தான் வரணும். அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை வந்தாலுமே இழந்து தான் வரணும். நீங்கள் வந்து அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அம்மன் எந்த கோயிலுக்கு போனால் கோடீஸ்வரர் இடம் நினைக்கிறீங்க, எந்த கோயிலுக்கு போனால் பணம் வருதுன்னு நினைக்கிறீங்க. இங்கே பணம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு கர்மா வருதுன்னு அர்த்தம். ஜோதிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு சேர்க்கை, ரொம்ப கடினமான பாவத்துவமான சேர்க்கைன்னு கேட்டாக்கா சில அமைப்புகள் உண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை முக்கியமானது. ஒருத்தருக்கு வம்பு, வழக்கு, நோய், கடன் இதெல்லாம் வருது, அடிமேல் அடி படுறாரு அப்படின்னு கேட்டினாக்கா நல்ல ரணகலமாக ஆகிட்டு இருக்காரு, ரத்தமாக வாங்கினுக்கிறாரு அப்படின்னு கேட்டினாக்கா அவருக்கு வந்து ஒரு பாபத்துவமான செவ்வாய் ஒருத்தருக்கு இருந்தால் மட்டும்தான் அடிமேல் அடிபடும். ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் DilliBabu.
ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனலில் ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமாக நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் டில்லிபாபு அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே இப்போ ரொம்ப ஒரு ஒரு ட்ரெண்டிங்கான கடவுள் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் முருகனை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முருகா அப்படின்னு ஒரு அபயக்குரல் எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்னும் போது palani முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்று palani. இந்த palani மலை கோவிலில் நிறைய ரகசியங்கள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக போகர் செதுக்கிய இன்னொரு சிலையானது எங்கே இருக்குது அப்படின்றது ஒரு தேடுதல் வேட்டை ஒரு பக்கம் இருந்தாலுமே, palaniக்கு போயிட்டு வந்தால் இந்தந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நானே நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்பவங்கள் சொல்லுங்கள். palani மலை ரகசியம்.
ஓகே, இந்த பேட்டி மூலிமா நான் வந்து என்னுடைய Murugar அனுபவம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, Murugar ஏ எனக்கு பிடிக்காது அப்படின்னு இருந்த ஒரு காலம். எனக்கு பிடிச்சதெல்லாம் பெருமாள் தான். இப்போ நம்ம பேட்டி எடுப்பது கூட நான் நாமம் போட்டு தான் இருப்பேன். எனக்கு பக்தி அப்படின்னா பெருமாள் பக்தி தான் அதிகம் இன்றைக்கி வரைக்கும். Murugarன்றது எனக்கு அம்மா வழிபாடில் ரொம்ப தீவிரமானவங்க. அம்மா Murugar வழிபாடில் அம்மா தீவிரமானவங்க. Murugar பிடிக்காது, Murugar வழிபாடு பண்ண மாட்டேன், Murugar ஆகாது அப்படின்ற ஒரு கொள்கையில இருந்தேன் நான். ஆனால் காலப்போக்கில் நடந்த சில சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சூழ்நிலை எதாவது தேடி போகணும், ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம நிம்மதி தான் தேவைன்ற ஒரு மனநிலைக்கு வந்து நான் போன இடம் palani. palaniயில் கணக்கம்பட்டி, அது கூட கணக்கம்பட்டி தான் போனேன். ஒருத்தர் குருநாதருடைய ஆலோசனை பேரில் நான் அந்த கணக்கம்பட்டிக்கு போனேன். கணக்கம்பட்டிக்கு போயும் அந்த கணக்கம்பட்டி மண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு Murugar தெரியும், palani மலை தெரியும். ஆனால் அப்பவும் போக மாட்டேன். ஒரு 10 ட்ரிப் மேலே கணக்கம்பட்டி போயிட்டு கூட palani க்கு போகல. அப்போ அவரே மறுபடியும் கூப்பிட்டுக்கிறார், palani யிலையும் கணக்கம்பட்டிக்கு போகிற palani க்கு போக மாட்டேன்றே அப்படின்னாரு. இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டேன் நான். இல்லை இல்லை இவ்வளோ தூரம் வரேன், நீ அங்கேயும் போயிட்டு வா அப்படின்னாரு. ஏன்னா நிறைய விஷயம் நான் காதால் கேட்ட விஷயங்களும் நேரில் சில விஷயங்களோட அனுபவம் பார்த்தவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த palani யில் கணக்கம்பட்டியில் இருந்த சத்குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுவாக முருகராகவே வாழ்ந்துருக்கிறார். முருகராக காட்சி கொடுத்துருக்காரு, முருகராக வாழ்ந்துருக்கிறாரு. அவர் காட்டாத காட்சிகளே கிடையாது மக்களுக்கு. இது இன்றைக்கி கணக்கம்பட்டியில் palani நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முருகரை பார்க்கல இல்லையோ, palani யில் வர பல பேர் கணக்கம்பட்டி சத்குருவோட உருவத்தில் முருகரை பார்த்துக்கிறாங்க நிறைய பேர். அவர் வந்து காற்றை நிறுத்தியிருக்காரு, மழை வர வச்சிருக்கிறாரு. இயற்கை அப்பால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவருக்கு அவர் வந்து நம்ம மக்களுக்கு இறைவன் இல்லைன்னு சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லா தெய்வ காட்சியுமே கணக்கம்பட்டி ஒரே நபராக நின்று 18 சித்தெல்லாம் காட்சி கொடுத்துருக்காரு, முருகராக காட்சி கொடுத்துருக்காரு, அண்ணாமலையாக காட்சி கொடுத்துருக்காரு, இமயமலையில காட்சி கொடுத்துருக்காரு. நீங்கள் இங்கே உட்காந்தா அவர் எங்கே அவருடைய பிரபஞ்சத்தை எல்லாம் அறியவே முடியாது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகரை தேடி போனோம் இல்லையோ, ஆனால் கணக்கம்பட்டியில் இருக்கிறது தான் முருகர்ன்ற அளவுக்கு நான் வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளே வந்துட்டு கணக்கம்பட்டி தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் கணக்கம்பட்டிக்கு போனோம் தாண்டி palani க்கு போக ஆரம்பித்தேன். அவர் குரு மறுபடியும் சொன்னார், கூப்பிட்டு சொன்னார், நீ இவ்வளோ தூரம் போகிற, அவரையும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னாரு.
கனகம்பட்டி சித்தரே சொல்றாரு உங்களுக்கு.
கணக்கம்பட்டிக்கு நம்மளை போக சொன்னவர், கணக்கம்பட்டி நம்மளை போக சொன்னவர், நீங்கள் நான் சொன்ன கணக்கம்பட்டி என்னால் நீ போகிற, கணக்கம்பட்டிக்கே போயிட்டு இருக்காத, முருகரை போய் பாருன்னார். எனக்கு ஏன்னா நான் வந்து முருகரை போய் விரும்ப பிடிக்க மாட்டேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போக சொன்னேன். சரி சொல்லிட்டு palani க்கு போயிட்டேன். palani வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் அனுபவம் வந்து பெருசாக இல்லை. ஆனால் அந்த மலைக்கு எதனால் காலை வச்சுன்னு தெரியல, எப்படி காலை வச்சுன்னு தெரியாது. இன்றைக்கி ட்ரிப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த palani க்கு ஒரு 300 ட்ரிப் போயாச்சு. யோசிச்சு பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
300 முறை.
300 முறை palani க்கு போயிட்டேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க, என்ன கவுண்ட் பண்ணி வச்சுருந்தீங்க கேட்பாங்க. கவுண்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வாரத்துலேயே 3 ட்ரிப்பு போயிட்டு வருவேன். நான் திங்கக்கிழமை போனாக்கா நைட்டு செவ்வாய்க்கிழமை காலைக்கு வந்துடுவேன், மறுபடியும் செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்பி மறுபடியும் போவேன். ஒரே வாரத்தில் 3 ட்ரிப்பு 4 ட்ரிப்லாம் அடிச்சு காலெலாம் உண்டு. ஒரே வாரத்தில் 17 ட்ரிப் போயிருக்கிறேன். ஒரு மாதத்தில் 18 ட்ரிப் போயிருக்கிறேன். அப்போல்லாம் எழுதி வைப்பேன், இந்த மாதம் இத்தனை ட்ரிப் போயிருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த palani க்கு எனக்கு என்ன உறவுனே தெரியாது. ஓடிக்கிட்டே இருப்பேன். ஓட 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 என்னன்னு கேட்டினாக்கா உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இருந்த ஆசைகள், எண்ணங்கள், நான் இருந்த ஒரு வாழ்க்கை, அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போச்சு. அது மறைஞ்சு போயிட்டு கூடுதலாக என்ன வந்து கேட்டாக்கா ஒரு நல்ல ஞானம் வந்தது. அந்த ஞானம் வந்து இன்றைக்கி ஒரு ஜோசியராக உட்கார வச்சு இங்கே பேச வச்சிருச்சு. இதான் உண்மை. ஏன்னா என்னோடய தேடல் வேறு, என்னோடய எண்ணங்கள் வேறு, நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் வேறு. நான் எதையோ நோக்கி ஓட போய் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வந்து palani யில் உட்கார வச்சு நல்ல ஞானத்தை கொடுத்து இன்றைக்கி ஒரு ஜோசியராக உட்கார வச்சு நான் எந்த இடத்துலையுமே நம்ம இந்த என்னோடய பேரோ இல்லை என்னுடைய செயலோ இல்லை என்னோடய செயல்பாடோ என்னுடைய ஜோதிட அறிவோ எங்கேயும் வெளியே தெரியாதுன்னு ஒரு நினச்ச அந்த இடத்துல இன்றைக்கி நம்மளை வந்து நிறைய பேர் தெரியுது, நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக என்னுடைய முருகப்பெருமான் தான். அது நிச்சயமாக மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பாக. அதாவது பெரும்பாலும் சொல்லுவாங்க, முருகன் வந்து எனக்கு பிடிக்காது, நான் முருகனை கும்பிட மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள தான் முருகன் தேடி தேடி பிடிச்சிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் பக்தனா ஏத்துக்குவாரு அப்படி.
palani முருகன் தான் ஏற்றுப்பார்.
அதுக்கு நீங்களும் ஒரு நல்ல உதாரணம்.
நான் அனுபவம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
அதே மாதிரி palani மலை வந்துட்டு மூன்றாம் படை வீடு கிடையாது, திரு ஆவினன்குடி தான் மூன்றாம் படை வீடு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே பழனியா திருஆவினன்குடியா?
palani மூன்றாம் படைன்றது palani கிடையாது, திரு ஆவினன்குடி தான். திருவாவினன்குடி தான் மூலம். நான் சொல்கிறது மூலம். பழனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை இருக்குது. அந்த பழனிக்கு மேலே போகர் போயிட்டு உலக மக்களோட நன்மைக்காக ஒரு சிலை செஞ்சுருக்கார், Murugar சிலை. நவபாஷன் கலந்து அது ஒரு ரெண்டு விஷயந்தான், பாதுகாப்பு தான். அந்த காலத்தை எப்படி இப்போ நம்ம எப்படி பயப்படுறோமோ அதே பயம் அவருக்கு அந்த காலத்துல இருக்குது. அதனால் ஒரு பொக்கிஷமாக அந்த இடத்த பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக தான் மலையை தேர்ந்தெடுத்தார். palani நகரில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடின்ற இடத்துல அந்த திருக்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதை நீங்கள் முடிஞ்ச ஸ்கிப் பண்ண முடியாதுன்னு தெரியல எனக்கு, அந்த பேர் அதில் இருக்கும். திரு ஆவினன்குடினா என்ன மீனிங்னு இருக்குது அதில்.
ம்.
திரு தி ரு ஆவினன், அது திருன்ற பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், அக்னி, லட்சுமி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது அதில். அந்த திரு ஆவினன்குடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேர்டு அது. அந்த இந்த மொத்த இந்த சாமிங்கெல்லாம் சேர்ந்தது தான் அந்த ஊர் பேரோட மூலம்னு இருக்கும் அதில். அந்த திருவாயன்குடிக்கு இதுதான் அர்த்தமே. திருவாயன்குடி தான், அதாவது மூன்றாம் படை வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா palani தான். பழனியில் திருவாயன்குடி, palani நகரத்தில் திரு ஆவினன்குடி தான். அந்த திருவாயன்குடி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பழனிக்கு போகிற சொல்லிட்டு நேராக மலைக்கு போவாங்க, சாமி கும்பிட்டு வருவாங்க. ஆனால் அது கிடையாது. திருவாயன்குடி பார்த்தீங்கன்னாக்கா palani அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்குது அந்த திருவாயன்குடி.
ம்.
அங்கே போனீங்கன்னாக்கா குழந்தை Murugar இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் ரெண்டு விஷயம், திருவாயன்குடி போனீங்கன்னாக்கா முருகரை பார்க்கலாம்.
ம்.
முழுமையான palani முருகன் கோயில் திருவாயன்குடி தான், மாற்று கருத்து கிடையாது.
ஸோ மூன்றாம் படை வீடு திருஆவினன்குடி தான்.
திருவாயன்குடி தான்.
ம்.
Murugar வந்து நவபாஷணத்தில் சிலை பண்ணுற ரெண்டு சிலை செஞ்சார் Murugar போகர்.
போகர்.
ஆமாம், ஒன்று தசம இதில் பண்ணது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நவபாஷணத்தில் பண்ணது. மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வழிபாடு பண்ணதெல்லாம் பழனிக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா நவபாஷணத்தில் உருவாக்கப்பட்ட Murugar வழிபாடு பண்ணுறோம். தசம இதில் வழிபாடு பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா மேலே கொடைக்கானலில் பூம்பாறையில் இருக்குது தசபாசனம்.
நவபாஷணம், தசபாஷணம்.
ஆமாம், நவபாசனம் Murugar வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பழனியில் இருக்குது, நம்ம எல்லாம் வழிபாடு பண்ணுறது.
ம்.
தசமபாசனத்தில் ரெடி பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா பூம்பாறை, கொடைக்கானல் கூடிய பூம்பாறையில் இருக்குது.
ம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு பண்ணுறது
இன்னொன்று சிலை கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் கூட ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைங்களா?
நான் எனக்கு தெரியல. ஆனால் நான் தெரிஞ்ச வரைக்கும் 3 சிலை பண்ணார். ஒரு சிலை கடலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே. ஆ.
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் அது கேள்விப்பட்டது வந்து.
ஆ.
ஏன்னா இப்போ வந்து நவபாஷன் சிலை இப்போ அங்கங்கே சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் போகர் 3 சிலை செஞ்சதாகவும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழனியில், இன்னொன்று பூம்பாறையில், ஒன்று வந்து கடலில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது.
ம்.
அது பிரபஞ்சத்துக்கும் முருகனுக்கும் தான் வெளிச்சம்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் எனக்கு தெரியாத விஷயம் வந்து ஏதோ ஒரு பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஒன்று கண்டிப்பாக பழனிக்கு போகிறோன்னு முடிவு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பழனிக்கு போங்க. நான் மறுபடியும் சொல்கிறது தான், நிறைய இடங்களில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து இருக்கும். பழனிக்கு போகாதீங்கன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, திருப்பதி போகிறேன்னு சொல்லுவாங்க, திருச்செந்தூர் போகணும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சித்தருமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லவே இல்லை. எந்த ஒரு மூலவரும் எதுவுமே இந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு யாரும் எழுதலை. இன்றைக்கி நம்ம தான் புதுசு புதுசாக வந்து இங்கே போகாதீங்க அங்கே போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி சொல்கிறேன், கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறேன். நான் சுடுகாட்டு கூட போகணுன்னு சொல்லுவேன். நான் கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறேன், கோயிலுக்கு போங்க நல்ல பலனுங்கிற இடத்துல சுடுகாட்டுக்கும் போங்க நல்ல பலன்னு சொல்கிறாங்க நான்.
ம். ஆமாம், அந்த ஓயாமரி சுடுகாடை பற்றி.
ஏன்னா எல்லாமே ஓயாமல் சுடுகாட்டுக்கும் அடிக்கடி போவேன். ஏன் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம் தான். Murugar இந்த நல்ல விஷயமா நம்ம ஒரு வேகத்தில் பண்ணிட்டோம்ல.
கோயிலுக்கு போகிறோம், எங்கே முருகரை பார்த்து கோயிலுக்கு போகிறோம். நான் சுடுகாட்டுக்கும் போவேன். நீங்கள் எல்லாம் கேட்பாங்க, நீங்கள் கோயிலுக்கும் போகிறீங்க சுடுகாட்டுக்கும் போகிறீங்கன்னு சொல்லிட்டு. இதே சுடுகாட்டில் தான் palani தண்டாயுதபாணி பாம்பன் சாமி காட்சி கொடுத்தார் சுடுகாட்டில்.
சுடுகாட்டுல. ம்.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டாக்கா, நம்ம திருப்பழனிவாசின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
நம்ம ராமேஸ்வரம் போகிற வழியில் திருப்பரப்பன் வலசைன்னு ஒரு ஊர் இருக்குது. திருப்பரப்பன் வலசைன்னு ஊர் இருக்குது.
ஆ.
பாம்பன் சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில சங்கடங்களால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன அழுத்தங்கள் அதிகமாகிட்டு அவர் வந்து வெளியே தனிமை தேட ஒரு காலகட்டம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா palani முருகரை பார்க்கணுன்னு ஒரு பெரிய வெறித்தனம் அவர் இருக்குது.
ம்.
அவர் palani முருகனை பார்க்கணுன்றது தான் பெரிய ஆசையாக இருந்தது பாம்பன் சாமிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அப்போ பாம்பன் சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ முயற்சி எடுத்துமே palani க்கு மட்டும் போக முடியல. palani பயணம் மட்டும் தடையாக இருக்குது அவருக்கு ஒரு காலகட்டங்களில்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த பயணத்தை நம்ம பண்ணுறத விட முருகரே கூப்பிடான்னு சொல்லிட்டு அந்த திருப்பரன் வலசையில் போயிட்டு ஒரு சுடுகாட்டில் உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணியிருக்காரு.
ம்.
6 நாள் குழி வெட்டி 6 நாள் தவம் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் நாள் காலை அந்த 6 நாள்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மயானத்தில் கூடிய பேய் பிசாசாக அவர் தொந்தரவு பண்ணிக்குது.
ம்.
அதெல்லாம் கடந்து 7ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா palani தண்டாயுதபாணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பன் சாமி காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ சுடுகாட்டில் கூட Murugar காட்சி கொடுப்பார்.
ஓகே. ம்.
சுடுகாட்லேயும் தெய்வம் வரும்னு சொல்ல வரேன். நீங்கள் இப்போல்லாம் சுடுகாட்டினாலே பேய் பிசாசு சூனியம் ஏவல் தான் போகிறீங்க இல்லையா?
ம்.
அந்த சுடுகாட்லேயே நீங்கள் அந்த ஆத்மா அந்த எதிர்மறையான விஷயங்களை கூட கடந்து வந்தீங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுங்க, சுடுகாட்டு விஷயத்துக்குள்ளே எதிர்மறையான விஷயங்களை கூட நீங்கள் கடந்து வந்தீங்க அப்படின்னா அங்கேயே தெய்வத்தை வர வைக்கலாம், நீங்கள் பார்க்கலான்றதான் இதோட தத்துவமே.
ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா சுடுகாட்டில் தெய்வம் இருக்குதுன்றது உண்மை. அந்த சுடுகாட்டிலேயே முருகரே காட்சி கொடுத்துருக்கான்றது நடந்திருக்க விஷயந்தான். இது ஏன் சொல்கிறதுனாக்கா நான் வழிபாடு இப்போ எல்லாமே ஒரு மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இங்கே போகாதீங்க அங்கே போகாதீங்க இதை கும்பிடாதீங்கன்னு சொல்லும்போது நான் இந்த முருகரை பற்றி பேசும்போது இறைவன் வந்து நீங்கள் மனசார எங்கே உட்காந்துருந்தாலும் வருவார்.
ம்.
நம்ம நிறைய விஷயந்தான். நம்ம எங்கே உட்காந்து வழிபாடு பண்ணாலுமே வருவார். அவர் முருகரை பற்றி பேசுகிறதுக்கும் முருகரை பற்றி நம்ம ஏதாவது சொல்கிறதுக்கும் நீங்களாக இருக்கட்டும் நானாகட்டும் முருகரும் விஷயத்தை பேசுகிறோம், அவரால் சில அனுபவம் நடக்குது, இல்லை தெய்வ காரியம் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு பூர்வ புண்ணியம் இல்லாமல் எதுவும் நடக்காது, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அதே பார்த்தீங்கன்னா Murugar வழிபாடு பண்ணுறதுக்கு சோதனை அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது. நான் நிறைய பார்த்துட்டேன்.
ம்.
Murugar வழிபாடில் ரொம்ப சோதனைகள் வருது, அதை கொஞ்சம் கடந்து வாங்க. ஏன்னா நிறைய பேர் Murugar இப்போ நானே போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன நான் நீங்கள் சொல்லி தான் palani க்கு போயிட்டு வந்தேன் ஜோசியரை, இன்னும் எதுவும் நடக்கவே இல்லைன்னு நான் உண்மையாக சொல்கிறேன். நிறைய ஜோசியர் சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னால் நான் சொன்னால் நடந்துடும் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
நிச்சயமாக அவன் ஒரு கர்மன்னு ஒன்று வந்து உண்டு. அவங்க கர்மன்னு தான்.
ம்.
நீங்கள் palani க்கு போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, சுவாமிமலை போனாலும் சரி, நீங்கள் எங்கே வேணால் போங்க, அவருக்கு ஒரு கர்ம உண்டு. ஒரே பயணத்தில் எதுவும் மாறும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்தி போயிட்டு வரணும், வேறு வழி கிடையாது.
ஸோ அந்த கர்மவினை தீர்ந்தால் மட்டும்தான் எல்லாமே நல்லதா நடக்கும் இல்லையா?
இப்போது ஒரே தடவை போயிட்டு இப்போ நான் 350 தடவை போயிட்டு வந்துக்கிறேன் நான் palani க்கு கணக்கம்பட்டிக்குன்னா, இன்னும் எனக்கு எதுவும் நல்லது நடக்கலைன்னு நான் நினச்சேன்னாக்கா அப்போ எனக்கு இன்னும் எவ்வளோ கர்மா நான் யோசிக்கிறேன்.
கண்டிப்பா.
இது வந்து நான் மனசார நான் நினைக்கிறது, என்னடா இது நம்ம வாழ்க்கையில் இன்னும் எதுவும் பெருசாக இன்னும் ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போக முடியலையே, ஆனால் நம்ம என்ன கோயிலுக்கே போயிட்டுருக்கோம். இது என்ன பார்க்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா, இவர் என்ன ஊருக்கெல்லாம் பாடம் எடுப்பார், இவர் ஊருக்கெல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவார், இவருக்கு மட்டும் நல்லது வச்சான்னு கேட்பாங்க. நான் நினைக்கிறேன் கேட்டாக்கா, இவ்வளோ தூரம் ஓடி எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா என்னோடய கர்ம வினை என்ன, நான் நினைக்கிறேன். அந்த எண்ணம் வந்ததுன்னா அப்போ இன்னும் ஓடணும், நம்ம இன்னும் ரிலீஸ் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நம்ம கை நல்லாயிருக்கு, கால் நல்லாயிருக்கு, முருகனை பற்றி பேசுகிறோம், முருகனை வணங்குறோம், கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு நல்ல புண்ணிய காரியங்களுக்கு பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோன்னா இது ஒரு குடுப்பனை தான் நம்மளுக்கு. அப்போ இந்த பிறவியில் வந்து நம்மளால் ஏதோ நல்லது நடக்குது, 4 பேர் நல்லது. அது நீங்கள் ஜோசியராக தான் சரி, மந்திரம் சரி, உங்களால் 4 பேர் நல்லது நடக்கிறாங்க இல்லையா, இறையாற்றல் நடக்குது இல்லையா? அப்போ இது புண்ணிய ஆத்மா தான் நான் நினைக்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறேன்னாக்கா, நம்மளை பார்த்து ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துட்டு இன்னும் கல்யாணம் நடக்கலை, இன்னும் குழந்தை நிற்கலை, இன்னும் வீடு கட்டலை, இன்னும் கடன் அடையலை. அதில் என்ன கேட்டால் தேடல் தான் முக்கியமானது. நான் என்ன பண்ணியிருக்கேன், என் முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, நான் எங்கே யாரை மனக்காயப்படுத்திருந்தேன், நான் ஏன் இந்த துன்பத்தில் அனுபவிக்கிறேன், இந்த பிரிவில் என்னோடய கஷ்டத்தை கொஞ்சம் நானே இன்னொருத்தர் எங்கள் குடும்பத்துலேயோ இல்லை என்னோடய பரம்பரையிலையோ யாரோ பண்ண பாவங்களுக்கு கர்மங்கள்லாம் நான் அனுபவிச்சுட்டு நானாக கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டு போகிறேன்னு நினைக்கிறது தான் மனுஷ வாழ்க்கை வந்து நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்டாக்கா, நான் அந்த சாமி எல்லாருமே ஒரு விஷயம் இந்த பேட்டி மூலம் சொல்கிறேன்னு கேட்டாக்கா, நீங்கள் இருக்கிறீங்க, நிறைய கோயிலுக்கு போகிறீங்க, குளத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, நிறைய துன்பத்தை தான் அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயத்தை மட்டும் நினைங்க. ஒரு ரெண்டே விஷயந்தான். எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் இன்னும் கடன்லேயே இருக்கிறேன், இன்னும் வீடு கட்டலை, இன்னும் சந்தோஷமே வரலன்னு நினைக்கிற போது இன்னொரு பக்கம் அப்படி யோசிச்சு பாருங்கள். உங்கள் தலைமுறையில் உங்களுடைய XYZ போனீங்க 21 தலைமுறை எடுத்தீங்க அப்படின்னாக்கா யாரெல்லாம் என்னென்ன குற்றம் பண்ணாங்கன்னு தெரியாது, யாரெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியாது, யார் யார் கொலை பண்ணால் தெரியாது, யார் யார் மன அழுத்தம் ஆக்குனா தெரியாது. ஸோ யாரோ ஒருத்தரோட துன்பங்களும் கர்மங்களும் வந்துகிட்டே இருக்குது, அதோட தாக்கம் நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா மேற்கொண்டு நீங்கள் யாருக்கும் துன்பம் கொடுத்துறாதீங்க. நான் சொல்கிறேன்னாக்கா மேற்கொண்டு நீங்கள் யாருக்கும் துன்பம் கொடுத்துறாதீங்க. இனிமேல் நீங்கள் மற்றவங்க வாழ்த்து நீங்கள் நல்ல ஒரு வழிகாட்டி இருந்தாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பாவமும் கொஞ்சம் தீர்ந்து போயிடும்.
கண்டிப்பா.
இப்போது நான் வந்து ஒருத்தர் இன்னும் நானும் அதே போல் இன்னொருத்தருக்கு எடுத்துக்கிட்டு ஏமாற்றிட்டு பொய் சொல்லிக்கிட்டு நான் இன்னொருத்தருக்கு எடுத்துகிட்டே இருந்தேன்னு வச்சிங்களேன், அப்போ என்னன்னு கேட்டாக்கா இன்னும் அந்த இது போயிட்டே தான் இருக்கும். அதை நான் நிறுத்திட்டு 4 பேர் வாழ வழி சொல்லிகிட்டே இருந்தேனாக்கா கண்டிப்பாக எனக்கு இந்த கர்மத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழி கிடைக்கும். ஏன்னா ஆமாம் கிடைக்கும்.
நீங்க சொல்லுங்க.
இன்னொன்று ஏன்னு கேட்டாக்கா ஆதிசங்கரருக்கு இங்கே பிரச்சனை நடந்திருக்கு, ரமண மகரிஷிக்கு இங்கே பிரச்சனை நடந்திருக்கு, பாம்பன் சாமிக்கு பிரச்சனை நடந்திருக்கு. இதே கணக்கம்பட்டி மகானும் ரொம்ப கர்மைகள் அனுபவிச்சிருக்கார், உடல் ரீதியாகவும் நிறைய உடல் ரீதியாக அனுபவிச்சிருக்காரு. ஸோ நம்ம மகான்கள் யாரெல்லாம் காஞ்சி மகாபலி பார்த்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் எப்படி பத்துன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
இயலாமைன்னு சொல்கிற வயோதிகம் தாண்டி இயலாமைன்னு ஒன்று இருந்தது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகான் நான் எடுக்கிறேன், மகான் ஆக போகிற முடிவு பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தையும் இழந்து தான் வரணும். அவன் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வர வாழ்க்கை வந்தாலுமே இழந்து தான் வரணும். நீங்கள் வந்து அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அம்மனுக்கு எந்த கோயிலுக்கு போனால் கோட்டீஸ்வரர் இடம்னு நினைக்கிறீங்க, எந்த கோயிலுக்கு போனால் பணம் வருதுன்னு நினைக்கிறீங்க. இங்கே பணம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு கர்மா வருதுன்னு அர்த்தம்.
ம்.
நான் அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் எவ்வளோ பேர் ஆன்மீகத்தை வேணால் கூப்பிடுங்க, எவ்வளோ பேர் வழிபாடுனா பண்ணுங்கள். எனக்கு பணம் ஒரு தேடலாகுது, பணத்தை நான் சேர்க்கணும், நான் பொருளை சேர்க்கணும், நகையை சேர்க்கணும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஏதோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு கர்மத்தை பேலன்ஸ் பண்ணி ஏற்றுறீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
ஸோ வழிபாடு தாண்டி
இப்போ நீங்கள் வந்து முருகன் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே வந்தோம்.
பேசிட்டு வந்தோம்.
இப்போ இந்த இன்னொரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, palani கோயிலுக்கு போகணும், palani க்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு? palani யை சுற்றி இருக்கிற கோவில், வெறும் முருகனை மட்டுமே பார்த்துட்டு வராமல் இன்னும் இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா என்னென்ன கோவில்லாம் சொல்லுவீங்க?
palani க்கு போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, palani தண்டாயுதபாணிக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டினாக்கா நிச்சயமாக ஒரு செவ்வாய்க்கிழமை பிளான் பண்ணிங்க.
செவ்வாய்க்கிழமை பிளான் பண்ணிங்க. எங்கே போனாலும் செவ்வாய்க்கிழமை பிளான் பண்ணிங்க. செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கலாம். கிருத்திகை வருது இல்லையா, அந்த நட்சத்திரம் பிளான் பண்ணிங்க. இல்லைனா சஷ்டியில் எடுத்துங்க. முக்கியமான கோரிக்கை இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா ஒரு 3 நாள் முன்னாடி வீட்டில் விளக்கேற்றிருங்க. நீங்கள் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 3 நாள் முன்னாடி எந்த தடையும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அப்படியே போயிட்டு வர வேண்டிங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் எந்த முருகனை போய் பார்க்குறீங்களோ அங்கே கர்மக்காரங்கன் சனி உட்காந்துட்டு இருக்காரு. நீங்கள் பழனிக்கு போகிறீங்க முடிவு பண்ணிங்கனாக்கா அந்த முருகரை பார்க்குற இடத்துல கர்மக்காரகன் சனி அங்கே இருக்கிறார். உங்களுடைய கர்மத்தை அங்கே ரிலீஸ் பண்ணுற பவர் வந்து சனிக்கு அங்கே உண்டு. நீங்கள் பழனிக்கு போனீங்கன்னாக்கா அங்கே கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உண்டு. அதனால் என்னென்னாக்கா அங்கே போகிறீங்க முடிவு பண்ணாக்கா ஒரு 3 நாள் முடிய விரதமாக இருந்து சுத்தபத்தமாக வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு பழனிக்கு போங்க. பழனிக்கு போனாக்கா திருஆவினங்குடி முருகன் கோயில் தான் முதல். பழனிக்கு போனாக்கா திருவாவினங்குடி முருகன் கோயில் தான் முதல். அங்கே போங்க, அங்கே இருக்கிற Murugar வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நேராக நம்ம palani தண்டாயுதபாணி கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா மலை இருக்குது. மலையை சுற்றி கிரிவல பாதை இருக்குது. அந்த கிரிவல பாதையில் 6 அம்மன் கோயில் இருக்குது. எல்லாமே வீரதுர்க்கை அம்மன் இருக்கிறாங்க. ஒரு 6 அம்மன் கோயில் எல்லாமே காளி காளி தான். துர்கை காளி அந்த மாதிரி வழிபாடு எல்லாமே வழிபாடு தான். அந்த 6 அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க வழிபாடு பண்ணணும். அது வழிபாடு பண்ணும்போது எல்லாம் வெறும் கையோடு போகாமல் அந்த 6 அம்பாளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வரளி பூ, சுமங்கலியான பொருளுங்க எல்லாம் வாங்கி போயிட்டு கொடுத்துட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மலை ஏறுங்க. மலை ஏறிட்டு முருகரை பாருங்கள், அங்கே இருக்கிற போகரை பாருங்கள். கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 ஜீவசமாதி இருக்குது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வழியில் நிறைய சாதுக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தொந்தரவு பண்ணக்கூடிய இருக்கலாம், சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காயின்ஸ் கொண்டு போயிடுங்க. ஏன்னா யாருக்கும் இல்லைன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்றதுனால சொல்ல வரேன்.
காயின்ஸ் பரப்புல சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்ல?
சாப்பாடு ஏற்றுக்கிட்டா கொண்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் பணம் தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காயின்ஸ் கொண்டு போயிடுங்க. இல்லைன்னு சொல்கிற மாதிரி வாயின்னு வரவும் மாட்டேங்குது. ஆனால் நிறைய அங்கே இருக்கிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடோ இல்லை ஏதாச்சும் அவங்க என்ன எதிர்பார்க்கங்களோ எதோ கொடுத்துட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழனிக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா ஜோதிடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ரொம்ப கடுமையானது. ஜோதிடத்தில் சனி செவ்வாய் ஏன்னா 2 பேரும் கடுமையான பகைக்கு இருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்க ஜாதகம் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போய் பாருங்கள். நான் இந்த சொல்கிறேன், சனி செவ்வாய் சேர்க்கை எனக்கு இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா ஜோதிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு சேர்க்கை, ரொம்ப கடினமான பாவத்துவமான சேர்க்கைன்னு கேட்டாக்கா சில அமைப்புகள் உண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை முக்கியமானது. அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா ஆணுக்கு இருந்தாலும் பிரச்சனை, பெண்ணுக்கு இருந்தாலும் பிரச்சனை. பிரச்சனைன்ற விஷயத்தில் தாண்டி குடும்பம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துலையோ இல்லை காலத்தில் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துல இருந்து அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நபர் இருந்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது ஆரம்பத்துலேயே இப்போ ஒரு குழந்தைய வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 வயசு குழந்தை வச்சுங்களேன், அந்த மாதிரி குழந்தைக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டாக்கா இந்த ரெகுலராக பழனிக்கு போங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு பவர் உண்டு. ஒவ்வொரு காரத்துவத்தையும் ஒரு ஒரு கிரகநிலையோட சேர்க்கையும் உடைக்கக்கூடிய இடம் சில இடங்களுக்கு உண்டு. அதில் அக்யூரேட்டாக நேராக போனீங்கன்னாக்கா சனி செவ்வாய் சேர்க்கை உடைக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக palani தண்டாயுதபாணி இருக்கக்கூடிய திருவாயங்குடியில் உண்டு.
கண்டிப்பாக.
ஏன் அப்படின்னாக்கா செவ்வாய்க்கு அதிபதியான முருகன் அங்கே இருக்கிறார். சனீஸ்வர பகவான் தனி சன்னதி palani திருவான்குடி கோயில் உள்ளே இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அங்கே செவ்வாய் காரத்துவம் இருக்குது, சனி காரத்துவம் இருக்குது. ஒரு வேளை ஏன்னா சனி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய சாப்டர் பேசுறது. ஏன் இப்போ நீங்கள் palani போனான்னு கேட்டு வரேன். palani போகிறன்ற ரெண்டு விஷயந்தான். ஒருத்தருக்கு வம்பு, வழக்கு, நோய், கடன் இதெல்லாம் வருது, அடிமேல் அடி படுறாரு அப்படின்னு கேட்டினாக்கா, நல்ல ரணகலமாக ஆகிட்டு இருக்காரு, ரத்தமாக வாங்கினுக்கிறாரு அப்படின்னு கேட்டினாக்கா, அவருக்கு வந்து ஒரு பாபத்துவமான ரெண்டு விஷயம் இருக்குது. சுபத்துவமான விஷயங்கிறது, பாபத்துவமான விஷயங்கிறது. ஒரு பாபத்துவமான செவ்வாய் ஒருத்தருக்கு இருந்தால் மட்டும்தான் அடி மேல் அடிபடும்.
ம்.
ஓகேங்களா? இந்த அடி மேல் அடி யார் கொடுப்பாங்கன்னு கேட்டால், ஒன்று ராகு கொடுக்கணும், இல்லைன்னா சனி கொடுக்கணும், இல்லை கேது கொடுக்கணும். ஏன்னா இந்த 3 பேர் கர்மக்காரன் பேர். ராகு, கேது, சனி, இவங்க 3 பேரும் கர்மக்காரகன். இந்த கர்மக்காரன் ஏதோ ஒரு இதில் தொடர்புபடும் போது தான் இந்த செவ்வாய் அடிப்படுறது, சுக்கிரன் அடிப்படுறதுலாம் இப்படி தான் நடக்கும். அப்போ என்ன பண்ணினாக்கா, இந்த மாதிரி யாருக்காச்சும் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து கேட்டுக்கிட்டனாக்கா கண்டிப்பாக palani க்கு ரெகுலராக போங்க.
கண்டிப்பா.
சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தனாக்கா ரெகுலராக palani க்கு போங்க.
ம்.
மாதம் ஒரு டைம் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் யாரையும் சொல்லாமல் போங்க, இன்னும் நல்லது.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு அது பெரிய நிறைய நான் நிறைய அனுபவப்பட்டேன்னு சொல்கிறேன். அதுமாரி ரொம்ப பெருசாக ஒரு பிளானிங் இல்லாமல் அமைதியாக போயிட்டு அமைதியாக வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம என்ன தான் பயபக்தியோடு போனால் கூட இந்த ஃபோன் வந்து பெரிய மௌனத்தையும் தவத்தையும் கலைச்சிருது ஒன்று.
ம். ம்ஹும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, palani க்கு போகிறவங்க இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, இதெல்லாம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இந்த நிறைய கொலுசு மணி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொலுசு மேக்ஸிமம் கொண்டு போகாதீங்க.
ஆமா.
ஏன்னா நீங்கள் palani க்கு போனால் தெரிஞ்சோ தெரியாம நிறைய சித்தர் ஜீவசமாதிகள் உண்டு, அங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா நான் என்னோடய பயணத்தில் என்ன கூட்டு போனேன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டுப்பாடாக வரணும்னு சொல்லிவிடுவேன்.
ம்.
தலைவிரி கோலத்தோடு போகாதீங்க. கண்டிப்பாக நல்ல கருப்பு நிற ஆடைகளோ நீல நிற ஆடைகளோ கொண்டு போட்டு வராதிங்க. நல்ல மணி வச்சு நிறைய மணி வச்சு சத்தம் கேட்குற மாதிரி கொலுசு போட்டு வராதிங்க. கண்டிப்பாக லிப்டிக் அடிச்சுட்டு வராதிங்க அப்படின்னு. ஏன்னா ஆண்டி கோலங்க, நான் சொல்கிற மணி சொல்கிறது தான்.
ம்.
ஆண்டி வந்து ராஜகாலத்துக்கு வராரு அப்படின்றது Murugar வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்னொன்று சித்தர் பூமின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு palani, திருச்செந்தூர், திருவண்ணாமலை.
கண்டிப்பா.
சித்தர்கள் என்ன பண்ணாக்கா பற்றற்றவன், என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு தான் அவன் நிற்கிறான் அந்த இடத்துல.
ம். ம்.
ஆண்டி முருகனே ஆண்டியே நிற்கிற இடம் அது.
ம்.
அங்கே எல்லா சித்தரும் வழிபாடு பண்ணி ஞானத்தை பிடிச்சிட்டு வந்துருக்குறாங்க. இங்கே போய் நம்மளுடைய பதவியும் பவரையும் நம்மளுடைய ஆடை அலங்கரித்தை பார்த்து முருகனோ தெய்வமோ யாருமே கிடையாது. ஸோ முடிஞ்சளவுக்கு கோயிலுக்கு போகிறவங்க, நம்ம முருகன் கோயில் எந்த கோயில் போனாலும் சரி, முடிஞ்சளவுக்கு எளிமையாக போகணும்னு சொல்வார். உங்ககிட்ட ரொம்ப எளிமையாக போங்க, கை நீட்டி பிச்சை கேளுங்க. இந்த வாழ்க்கையை அவங்க கொடுத்த பிச்சை தான்.
ம்.
இன்னும் இருக்கும்போது வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை கேளுங்க தைரியமாக. நான் வந்து இப்போ மனசாட்சியோடு பேசுகிறேன், அதனால் இது ஓப்பனாக சொல்லிடுறேன். கோயிலுக்கு போகிறவங்க எளிமையாக போங்க, யாருடைய மனக்காயை பற்றியும் போகாதீங்க. உங்களுக்கு யாருமே பிடிக்கல, உங்களுக்கு எல்லாம் ஊரே வெறுக்குதுனாலும் பரவாயில்ல, யார்கிட்டையும் சொல்லாம கூட போங்க, தப்பே கிடையாது.